ஜெயமோகனுடைய ஒர்க்கோட முதல்ல அறிமுகமானதுன்னா அவருடைய நாவல் ரப்பர். அந்த ரப்பர் தான் அவருடைய முதல் நாவல்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏதோ அதில் ஒரு பரிசுக்கு அனுப்பப்பட்ட ஒரு நாவல். அதில் அந்த தேர்ந்தெடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நாவல்களில் இந்த ரப்பரை தேர்ந்தெடுத்தேன். ரொம்ப வித்தியாசமான நாவலாக பட்டது. அப்போ ஜெயமோகனை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. பிறகு அதுக்கு ஏதோ ஒரு விழாலாம் நடந்தது, பரிசு விழா. அப்போ தான் பார்த்தேன் முதல்ல வர. பிறகு அந்த விஷ்ணுபுரம் நாவல் அது வந்து அது இந்தியா டுடேல மதிப்புரை எழுத சொல்லியிருந்தாங்க. அது அப்போ அந்த நாவலை படித்த போது எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு அனுபவம் என்றால், அப்போ நான் அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் அப்போது பரவி கொண்டிருந்த இந்த நான் லீனியர் அந்த கான்செப்டெல்லாம் அதான் இது நான் லீனியர் கான்செப்ட்னு எழுதலேன்னு தெரியுது. ஏன்னா நான் லீனியர் கான்செப்டில் நாவல் எழுத போகிறேன் அப்படின்னு ஒருத்தர் நாவல் எழுதினானா அது நான் லீனியர் தான் தெரியுமே தவிர நாவலாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு இயல்பாகவே செல்லக்கூடிய நம்முடைய இந்திய மரபு, ஏன்னா பெரும்பாலும் நம்முடைய இந்திய மரபுல நான் லீனியருங்கிறது ஒரு அவங்க அதை பற்றி நான் லீனியங்கிற வார்த்தை யூஸ் பண்ணலே தவிர அந்த மகாபாரத நாவலே மகாபாரதத்தையே எடுத்துங்க, அது நான் லீனியர் பல விஷயத்தில் பார்க்கலாம். ஸோ அதனால் அந்த நாவல் என்ன ரொம்ப ஈர்த்தது. அதுவும் இயல்பாக ரொம்ப படிப்பதற்கு எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல் அது அந்த முன்னும் பின்னாலும் அது போன அது அமைக்கப்பட்டிருந்த அந்த ஒரு கிராஃப்ட் அது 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 தவிர நிறைய அவர் புஸ்தகங்கள் படிக்கக்கூடியவர் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டது. ரொம்ப நிறைய பேர் புஸ்தகம் ஆழமாக படித்தாக்க அவங்க அந்த படிப்பு தான் இருக்குமே தவிர படைப்பு இருக்காது. அவர் அப்படி இல்லாமல் படிப்பும் படைப்பும் ஒன்றும் சேர்ந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு கலவைன்னு சொல்லணும். அந்த அளவில் இந்த நாவல், ஏன்னா எப்போவுமே தான் படித்ததெல்லாம் சில பேர் ஒரு நாவலிஸ்ட் தமிழ்நாட்டில் தான் ஒரு என்னை வந்து சொன்னார், இது இந்த போஸ்ட் மாடர்னிஸ்ட் நாவல் இது இருக்கேன் பாருங்க, இது இந்த novel. So when you are trying to impress, that's only impression you are making, வேறு இருக்க முடியாது இல்லை. அப்படி இல்லாமல் ஒரு இயல்பாகவே அமைந்த இதனால் அது ஜெயமோகன் மற்ற தற்கால படைப்பாளிகளில் தனித்து நிற்கின்றார் என்பதுடைய அபிப்பிராயம். அதோடு நிறைய படிக்கிறாருன்னு தெரியுது. எனக்கு அவருக்கும் அவருடைய காமன் பிடிச்சி ஒரு பார்த்த ஒரு ரேப்போ என்ன விஷயம் என்றால், டால்ஸ்டாய் ரெண்டு பேருக்கும் பிடிக்கும்.
ஷேக்ஸ்பியர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருக்கு தெரியாது ஷேக்ஸ்பியர், அவர் ஈடுபாடு உண்டா தெரியாது. ஆனால் ஷேக்ஸ்பியர், டால்ஸ்டாய், கம்பன், இளங்கோ என்று என்னுடைய ரேட்டிங் எப்போதுமே உண்டு. ஸோ அந்த மாதிரி அதில் டால்ஸ்டாயினுடைய அந்த இதெல்லாம் நிறையா படிக்கிறப்ப அது படித்து அசிமுலேட் பண்ணிவிட்டு அது இவால்வ் ஆகிறது இருக்க, தன்னுடைய தனித்துவம் ஒரிஜினாலிட்டியும் தெரியும்படியாக இவால்வ் ஆகுது. அது ஒரு மிக சிறப்பான அம்சம் அந்த எழுத்தில் பளிச்சுன்னு தெரியுது. அப்புறம் இப்போ சமீபத்தில் போன வருஷம் கோயம்புத்தூர் ஒரு பரிசு விழாக்காக கூப்பிட்டு இருந்தார், போனேன். அதாவது ஜெயமோகனோட தனிப்பட்ட முறையில் நான் நிறைய நேரம் இலக்கியத்தை பற்றியோ கலையை பற்றியோ அளவலாவிந்தது இல்லை. ஆனால் ஒரு கூட்டத்தில் தப்பா இது மாதிரியான கலந்து உரையாடல் தான் அவருக்கு பார்த்துருக்கேன். இதில் எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம், அதாவது இலக்கிய ஆர்வம் கொண்ட இவ்வளவு இளைஞர்கள், அது இளைஞர்கள் மட்டுமில்லை நடுத்தர வயதினர் எல்லாரும் ஒன்றாக கூடி இதை பற்றி இந்த காலகட்டத்தில் சினிமா மோகம் இவ்வளவு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பேச முடியுங்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இதை இப்போ கலந்து பேசுகிறாங்க. இது எவ்ரி இயர் ஆண்டுதோறும் நடந்து வருகின்றது. அது முன்னின்று இவர் ஜெயமோகன் நடத்தி வரார் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு it was a pleasant welcome experience தான் சொல்லணும். அடுத்தபடியாக அந்த இதில் பெரும்பாலும் எல்லாரும் ஆர்வத்தோடு கேட்குறாங்க. அதான் ஆச்சரியமான விஷயம். அதாவது இது ஒரு ரொட்டீனாக ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு பண்ண அப்படி ரொட்டீன் ஒர்க் மாதிரி இல்லாமல், ஆனால் அவங்களுடைய ஆர்வம் இயற்கையாகவும் ஒரு ஜெனியூனாகவும் பட்டது எனக்கு. அதை பற்றி இப்போ விவாதிக்கிறாங்க, பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க. அது பலவிதமான கருத்து வேறுபாடுகள் இருக்குது. கருத்து வேறுபாடுகள் அதை பற்றி அவங்க சந்தேகத்தை தீர்த்துக்கிறாங்க. இதுவும் ஒருத்தருக்கு பரிசு அளித்து அவரை கூப்பிட்டு அதை முன்னிட்டு ஒரு இலக்கிய விழா எடுக்கிறது, இது எங்கள் அது ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாக எனக்கு. அந்த 3 நாளும் அங்கே நான் கோயம்புத்தூர் இருந்தபோது I enjoy that thing. ரொம்ப அதை நான் அனுபவித்தேன். நிறையா யங் பீப்புளை பார்த்தேன். நிறைய யங் பீப்புள் வந்து ஆர்வத்தோடு பேசியிருந்தாங்க. அதுவும் ஆச்சரியமானது. ஆகவே இது இந்த மாதிரி இது வருஷா வருஷம் நடக்கிறது. அதுவும் ஆகவே இது அந்த இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு இலக்கிய சூழல் பல இடங்களில் உருவாகக்கூடிய பலவிதமான கூட்டங்கள் பலவிதமான விதமான நடந்ததுன்னா நிச்சயமாக இப்போ இருக்கக்கூடிய ஒரு இந்த டெஃபினெட்லி இப்போ இருக்க எல்லா ஒரு கல்ச்சுரல் டிக்ளைன் தான் சொல்லணும். ஏன்னா எல்லாமே because of so many politics மட்டும் இல்லை, பலவிதமான இது காரணத்தை இல்லை, ஒரு நல்ல இலக்கிய ரசனைங்கிற எல்லாமே போயிடுச்சு. எது நல்ல இலக்கியம், எது நல்ல இலக்கியம் இல்லை என்று அறுதியிட்டு கூறக்கூடிய அந்த அளவுக்கு அந்த மாதிரி அது படிப்போ அல்லது ரசனையோ வராது. மொக்க ரசனை இருந்தால் தான் எல்லாத்துக்கும் முக்கியம். ரசனை தான் அடிப்படை. அது அந்த உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு ரசனை, அது நல்ல நம்ம செவ்வியல் இலக்கியத்தை படித்த அனுபவம் இருக்கணும், தற்கால கண்ணோட்டம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ரெண்டும் ஒன்று சேரும். இதை உருவாக்கி கொண்டு ஜெயமோகன் இப்போது ஒரு பெரிய சாதனை செய்து வருகிறார் என்பதை பற்றி அவரை பாராட்டுகிறேன். மகாபாரதம் என்னை பொறுத்த அதாவது it is the greatest work on earth, there is no doubt about it. ஏன்னா அந்த அளவுக்கு பலவிதமான கேரக்டர்ஸை கற்பனை பண்ணிப்பேன். அது வந்து வியாசர் சான்ஸ்கிரிட்டில் எழுதினார் அப்படிங்கிறதோட மட்டும் முடிஞ்சுள்ள அது மகாபாரதம் ஒன்றும், மகாபாரதம் ராமாயணம் ரெண்டுமே அது நம்முடைய இதில் வந்து நம்ம அறியாமலேயே இது வந்து என்ன ஆயிருக்குன்னா it has become part and parcel of the Indian culture. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இன்டர்பிரிட்டேஷன், அது எல்லாத்தையும் அசிமுலேட் பண்ணியிருக்கு மகாபாரதம். ஈவன் the Aborigines, அந்த அபாரிஜினியில் ஒரு மகாபாரதம் இருக்குது அவங்களுக்கு. அவங்க அதாவது ட்ரைபல் பீப்புள்கிட்ட இது இருக்குது. ஸோ எல்லாத்தையும் அசிமுலேட் பண்ணியிருக்குது. அசிமுலேட் பண்ணிட்டு அந்தந்த இந்த எல்லா வியாசர் எல்லாத்தையும் இதில் நீங்கள் இப்போ நம்ம சொல்கிற இப்போ வியாசம் இந்த மகாபாரத கதைகள் இல்லை, ஏன் வியாசர் கம்ப்ளீட்டாக அந்த இதை நீங்கள் பார்க்க முடியாது. So and he has conceived those characters. பிரம்மாண்டமான character. And the greatest character is Karna. Karnan, Bhishman, இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரெண்டு வந்து சில்ட்ரன் ஆஃப் டெஸ்டினி ரெண்டு பேரும். பீஷ்மருக்கும் ப்ராப்ளம், சின்ன கொஞ்சம் அந்த இது அந்த கர்ணனுக்கும் பிறந்ததுலேருந்து ப்ராப்ளம், இது ரெண்டு பேரும். ஆனால் பீஷ்மர் வந்து லாயல்ட்டி ஃபார் இது, அதாவது அவர் எது ரைட்டு எது தப்புன்னு சொன்னாலும் அவர் மனசில் பட்டாலும் அவர் வந்து நம்ம மாடர்ன் பியூரோக்ராட் மாதிரி, modern bureaucrat has to be law this thing. Law வேறு, நீதி வேறு. So is stands by law, நீதிப்படி நிற்கல. And Krishnan is the most fascinating character on earth. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு அதாவது இந்தியன் கல்ச்சர், இந்தியன் இதில் எதுவுமே அப்சல்யூட்டிசம்ங்கிறது கிடையாது. இதுதான் இது தர்மம், இதுதான் அதர்மம், இவன் தான் நல்லவன், இவன் தான் கெட்டவன் அப்படின்னு. இப்போ கிறிஸ்டியன் மித்தாலஜியில் சேட்டன் அண்ட் காட், அதுதான் இதுதான் குட் ஆர் ஈவில். பட் நம்ம இதில் அசுரன் ஈவிலே கிடையாது. ஏனென்றால் அசுரெல்லாம் செத்து போனப்பறம் மறுபடியும் வைகுண்டமோ கைலாசமோ தான் போய் சேர்றான். அவன் போய் மறுபடியும் ஈஸ்வரன் தான் போய் அடையிறான். So there is no such thing as absolute evil, there is no such thing as absolute good that you find in Mahabharata. And இந்த எப்படி வேணாலும் வந்து கடைசியில் எண்ட் ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ், அது தப்பே இல்லைங்கிற மாதிரி மகாபாரத கீதையில் சொல்கிறான். ஸோ கிருஷ்ணன் this thing இல்லையா? ஸோ it is ஒரு it is work for all times. அதை இன்டர்பிரட் பண்ண வேண்டிய லைக் ஸ்கோப் இருக்குது. இது அது இது பண்ணாலே அப்படியே இருக்கிறது பிரசன்னாலே தெரியும். And it is part and parcel cultural psyche. அது அதாவது ஹோல் மகாபாரதம் அது எந்த இதாக இருந்தாலும், என்ன ஏரியாவாக இருந்தாலும், என்ன ரீஜனாக இருந்தாலும் அது அவங்களுக்கு ஒரு மகாபாரதம் இதுக்கு. இப்போ அதனால இங்கே திரௌபதி முக்கியம். நம்ம தமிழ்நாட்டில் இந்த மகாபாரத கூத்து நடக்கிற போது அவங்க முதல்ல பஞ்சாய இது இதான் சொல்லுவாங்க, பாரத கூத்து நடத்துகிறாங்களே சம்மர் டயத்தில், அதில் பார்க்கலாம். அப்புறம் அந்த அரவாணன் கதை, அரவான் கதை, இதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு கேரக்டர்ஸ், இவ்வளவு இது வச்சு அது வந்து ஒருத்தர் பண்ணியிருக்க முடியுமாங்கிறது ஆச்சரியமான விஷயம். இது so many எல்லா கதைகளை, so many stories and எல்லாத்தையும் எல்லாம் சேர்த்து சேர்ந்து ஒரு அமால்கமேஷன் மாதிரி ஒரு விதமான உருவாகி இருக்குது. So it is outstanding this thing. அது எப்படி வேணால் யார் வேணால் எப்படி வேணால் இன்டர்பிரட் பண்ணிக்கலாம். நல்ல படித்து சிந்திக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவருக்கும் மகாபாரதத்தை அவர்கள் பார்வையிலே எடுத்துச் சொல்வதற்கான உரிமை இருக்கிறது. அந்த அளவிலே ஜெயமோகன் தன் பணியை செய்திருக்கிறார் என்ற அரிய மகிழ்ச்சி. இந்த புத்தக வெளியீட்டு விழா மிகச் சிறப்பாக நிகழ வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். ஆகவே அது சிறப்பாக நகர்வதற்கான என்னுடைய வாழ்த்துக்கள்.